தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் வெள்ள நீர் இன்னும் வடியாததால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் ஜெகநாதன், தூத்துக்குடியோட எந்தெந்த பகுதிகளில் வெள்ள நீர் இன்னும் வடியாம இருக்கு, அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்றாங்க ஜெகநாதன்?
வணக்கம். கடந்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா வந்து நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள் வந்து கனமழை பெய்திருக்கிறது. இந்த கனமழையின் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்கு வந்து தண்ணீர்கள் சூழ்ந்திருக்கிறது. சமீபமாக பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் அதிக அளவு பாதிப்பு ஏற்பட்டது என்பதை அதிகமான ஒரு செய்திகள் பரவிய நிலையில தற்போது தூத்துக்குடியுடைய பிரத்யேகமான அந்த ட்ரோன் காட்சிகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கழுகு பார்வை காட்சிகள் பார்க்கும்போது தூத்துக்குடி அந்த பகுதி முழுவதுமே பெரும்பாலான பகுதிகள் வந்து தண்ணீரால் சூழ்ந்து மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு ஒரு தெருக்களிலும் பார்த்தீங்கன்னா தண்ணீர்கள் சூழ்ந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர்கள் வெளியேற முடியாமல் மக்கள் அங்கு 3 நாட்களுக்கு மேலாக தண்ணீரில் உள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவர்கள் இருக்கிறார்கள். மேலும் அந்த பகுதி மக்கள் அனைவரும் பார்த்தீர்களானால் அந்த தண்ணீரை வெளியேற்றுவது, தண்ணீரிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியாமலும் தத்தளிக்கிறார்கள். பல்வேறு உதவிகளை நாடியும் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு நாட்களுக்கு மேலாக உணவுகள் உண்ணாமல் இருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அது போக பார்த்தீர்களானால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த ஒரு பெண்களுக்கு உடல் முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட கர்ப்பிணி பெண் ஒருவரை வந்து நேற்று அவர்கள் வந்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவர்கள் குழந்தை பிறக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. மேலும் இந்த பகுதியில் கடை வீதிகள் எடுத்துக்கொண்டிருந்தால் அனைத்து கடைகளிலும் வந்து முற்றிலும் வந்து தண்ணீரில் மூழ்கி அந்த அந்த கடைகளில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்திருக்கிறது என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அது எவ்வளவு நஷ்டங்கள் அவர்களுக்கு ஏற்பற்றும் என்ற தகவலும் அவர்கள் வந்து கூறும்போது பார்த்தீங்கன்னால் மனம் வேதனை அடைய செய்கிறது. மேலும் இந்த தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா அந்த ஹார்பர் பகுதிகள் அது இருக்கக்கூடிய காரணத்தினால் வந்து பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த லாரிகள் வந்து இது இந்த சரக்குகள் ஏற்றி செல்வதற்கு வருவது வழக்கம். குறிப்பாக இந்த பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட, கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட லாரிகள் வந்து இந்த தண்ணீரில் மூழ்கி இருப்பதும், அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய லாரிகளை அவர்கள் வெளியேற்ற முடியாமல் அவர்கள் தவிப்பதும், லாரி பல்வேறு மாநிலத்திலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இந்த லாரி ஓட்டுநர்கள் மற்றும் அவர்களுடைய உதவியாளர்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்காக அந்த சரக்கை சப்ளை செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் செல்ல முடியாத சூழ்நிலைக்கு இருக்கிறது.
அவர்களையும் இந்த அவர்களுக்கு தேவையான உணவுகளும் இல்லை. மேலும் அக்கம் பக்கத்தில் கடைகள் இருந்தால் கூட அவர்கள் வந்து வாங்கி சாப்பிடுவதற்கான சூழ்நிலை இருக்கும். அதற்கும் வழி இல்லாமல் 500க்கும் மேற்பட்ட அந்த லாரி ஓட்டுநர்கள், லாரி உதவியாளர்களும் வந்து அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன தெருக்களிலும் சரி, முக்கிய வீதிகளிலும் சரி, தற்போது வெளி மாவட்டங்களிலிருந்தோ வெளி மாநிலத்திலிருந்தோ தூத்துக்குடிக்கு வர வேண்டிய நபர்கள் யாரும் இருந்தார்கள் என்றால் அவர்கள் தூத்துக்குடி இந்த 4 வழி சாலைகளில் மட்டுமே அவர்கள் வந்து பயணம் செய்ய முடியும். தூத்துக்குடி நகருக்குள் அவர்களால் பயணம் செய்ய முடியாது. ஏனென்றால் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு பிரதான சாலைகளிலும் ஒவ்வொரு ஒரு முக்கியமான தெருக்களிலும் சின்ன சின்ன தெருக்களிலும் வந்து தற்போது தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. அந்த காட்சி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என அனைவரும் இந்த தண்ணீர் தங்கள் வீட்டுக்குள் சூழ்ந்திருப்பதால் அவர்கள் கடும் அவதிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். தங்களது இயல்பு வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல குடும்பங்கள் பார்த்தீங்கன்னால் தெருக்களில் வந்து அவர்கள் வீட்டுக்குள்ள இருக்க முடியாமல் தெருக்களில் வசிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இங்கு ஆங்காங்கே பார்த்தீங்கன்னால் அந்த முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு அவர்களுக்கு உணவுகள், மருத்துவ தேவைகளையும் அங்கே பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போல பார்த்தீங்கன்னா பல்வேறு நபர்கள் வந்து அவர்களை உதவிக்கரம் நாட்டுவதற்காக பதிவு வந்திருக்கிறார்கள். இந்த தண்ணீர் சேதம் என்பது இது எப்பொழுது வெளியே செல்லும் என்ற ஒரு கணிப்பு கூட அவர்களால் கணிக்க முடியவில்லை. ஏனென்றால் தண்ணீர் நான்காபுறமும் அவர்கள் சூழ்ந்திருக்கிறது. தண்ணீரை வெளியேற்றுவது எப்படி என்பது தெரியாமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் தற்போது தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இருக்கின்றது. அரசு உடனடியாக அவர்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டும் என்பது மக்கள் பிரதான கோரிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் எப்படி வெளியேற்றப்படும் என்ற சூழ்நிலை தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் தற்போது தூத்துக்குடி நகர் முழுவதும் தண்ணீரில் சூழ்ந்து மூழ்கி கொண்டிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும்.
கூடுதல் தகவலுக்கு நன்றி ஜெகநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.